Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஜூஸ் தான் பண்ண போகிறோம். இப்போ சீசன் பார்த்தீங்கன்னா நுங்கெல்லாம் சீசனில் இருக்கும். இப்போ அந்த வெயில் காலம் ஆரம்பிச்சதுன்னா நமக்கு நுங்கெல்லாம் சீசனில் கிடைக்கும். அந்த நுங்கு வச்சு தான் இப்போ சூப்பரான ஒரு சர்பத் ஒன்று பண்ண போகிறோம். வெயில் காலம் ஆனாலே நமக்கு வந்து ஏதாவது சில்லுன்னு குடிக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். இந்த மாதிரி நுங்கெல்லாம் கிடைக்கிற சீசனில் இந்த மாதிரி ஜூஸ்லாம் போட்டு குடிக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதை தான் இப்போ நம்ம வந்து பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட்ஸ் போட்டுடலாம். தண்ணி ஊற்றி இது ஒரு பக்கம் ஊற வச்சிடலாம். இது போல் மூணு நுங்கு எடுத்திருக்கேன். இது கூடயே ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு இதை கொஞ்சம் மசிச்சு எடுத்துருவோம். இது போல் நல்லா மசிச்சுக்கிட்டோம். மசிக்கிறதுக்கு பதில் நீங்கள் குட்டி குட்டியாக வெட்டி கூட போட்டுக்கலாம். இப்போ இதை கழுவிட்டு தனியாக எடுத்துடலாம். தண்ணி தேவைப்படுறப்ப ஊற்றிக்கோங்க, ஏன்னா எப்படி இருந்தாலும் நம்ம தண்ணி ஊற்ற தான் செய்யணும். அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் வந்து புழிஞ்சுக்கிறேன். நாலு டம்ளருக்கு ஒரு லெமன் கரெக்டாக இருக்கும். அடுத்ததை நம்ம சப்ஜா சீட்ஸ் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். அடுத்து நன்னாரி சர்பத் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி, இந்த அளவுக்கு தண்ணி போதும். நம்ம ஒரு நாலு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும், ரொம்ப வேணாம். ஏன்னா மூணு தான் நுங்கு எடுத்திருக்கோம், அதனால அளவுக்கு அதிகமாக வேண்டாம். அடுத்ததாக இதில் கொஞ்சம் ஐஸ் க்யூப் எடுத்துக்கலாம். ம் அவ்வளோதான். இதெல்லாம் மொத்தமாக போட்டதுக்கப்புறமா இது போல் ஒரு கரண்டியை வச்சு கலந்துடலாம். நம்ம இதை ஒரு கிளாஸ்க்கு மாற்றிக்கலாம். எதுக்காக நான் கரண்டியில் ஊற்றுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நொங்கு வந்து நல்லா மசிச்சு சேர்த்துருக்கோம் இல்லையா, அது வந்து எல்லா டம்ளருக்குமே வரணும். அதுக்காக தான் நம்ம மேலாப்பில் ஊற்றுனோம்னா மேலாப்பில் அந்த தண்ணி மட்டும் வரும். அதனால நான் கலந்து கலந்து கரண்டியில் எடுத்து ஊற்றிட்டுருக்கேன். அழகாக இருக்குது கலர். இதுவே ரெட் கலராக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்ல பார்க்குறதுக்கு. நான் வந்து நாலு டம்ளர் கரெக்டாக போட்டிருக்கேன் பாருங்கள். நாலு டம்ளர் சூப்பராக போட்டாச்சு. நல்லா ஒரு ஸ்பூனை வச்சுட்டு இந்த மாதிரி கலக்கி கலக்கி நீங்கள் குடிச்சிங்கன்னா அந்த நுங்கோடு சேர்த்து நம்ம இந்த சர்பத்து அப்புறம் அந்த சப்ஜா சீட்ஸ் இதெல்லாம் சேர்த்து நம்ம குடிக்கிறப்போ டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இது வந்து நமக்கு நுங்கு வந்து சீசன் இருக்கிறப்போ இந்த மாதிரியெல்லாம் நம்ம ட்ரை பண்ணோம்னா வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நுங்கு சாப்பிடாதவங்க கூட இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி சர்பத்தில் போட்டு கலந்து கொடுத்துருங்க, சாப்பிட்ருவாங்க. என்னடா டேஸ்ட் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அடிக்கடி கேட்கவே சொல்லுவாங்க. அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு அப்படியே கலந்து கலந்து குடிங்க. இல்லைன்னா கலக்கி கலக்கி நம்ம டீ ஆற்றுவோம்ல, இந்த இப்படி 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 அந்த மாதிரி ஆற்றி ஆற்றி கூட குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.